ஆண்டவர் உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Annanur இந்திய தேவசபை சார் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புத்தாண்டுடைய 16வது நாள் செவ்வாய்க்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் கற்றுக்கொள்ள மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்கள் உங்களுக்கு தேவன் ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா நம்மை நோக்கி பார்க்கிறார். எல்லாரையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். சோத்திரம். என்ன ஆண்டவர் நோக்கி பார்ப்பார்னா கண்டிப்பாக இன்றைக்கி அந்த உயர் அதிகாரிகளுடைய கண்கள் சில பேருக்கு நம்ம கஷ்டப்படுறதுன்னு சொன்னால் கூட பார்க்க மாட்டாங்க. கஷ்டப்படுறதுன்னு தெரிஞ்சால் எட்டியே பார்க்க மாட்டாங்க. அப்படிலாம் நம்முடைய சூழ்நிலைகள் பல சூழ்நிலைகளை கடந்து, அதுக்காக கர்த்தர் பார்க்க மாட்டார் அப்படிலாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, நினைக்கவே கூடாது. எளியவன் என்றைக்கு கைவிடப்படுவது, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவது இல்லை என்று ரீகன் கோமஸ் படித்தார். எலியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா அப்படி சொன்ன மாதிரி நம்மை நோக்கி பார்க்கிற தேவன். அல்லேலூயா. யார் பார்த்தாலும் பார்க்கட்டும், கர்த்தருடைய அவர் பார்வை நம்மகிட்ட விழுந்தா போதும். அவர் ஒரு சகேயுவை பார்த்தபோது அவர் நீதிமானாய் மாற்றப்பட்டான் இல்லையா? அவர் பார்வை நம்முடைய அற்புதத்தை செய்யும் இல்லையா? ஆமென். அவருடைய பார்வை பட்டவர்கள் தான் 12 சீசர்கள். அவர் பார்வைப்பட்ட உடனே பாருங்க, அந்த வீடு ஆசீர்வதிக்கப்படுகிறது. பேதுருவை பார்த்தபோது படகை நிரப்பினார் அல்லவா? அல்லேலூயா, சோத்ரா. அதனால் அவர் நம்மை பார்க்கிறார். சங்கீதம் 33:13 இவ்விதமாய் சொல்லுகிறது. வாசிக்க கேட்போம். சங்கீதம் 33:13.
கர்த்தர் வானத்திலிருந்து நோக்கி பார்த்து எல்லா மனுபுத்திரரையும் காண்கிறார்.
ஏ அப்பா மேலெல்லாம் இருக்காரியா, எப்படி பார்ப்பார்னா அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். வானத்திலிருந்து நம்மை அவர் என்ன செய்கிறார், பார்க்கிறார். அல்லேலூயா. அதனால தான் ஆகார் சொன்னான், ஏ ஆகார் நீ எங்கே போகிறான் அப்படின்னா, நீர் என்னை காண்கிற தேவன். அல்லேலூயா, சோத்திரா. எல்ரோயி என்கிற பெயர் அங்கே வைக்கப்பட்டது. அவர் பார்வைப்பட்ட போது அவள் வாழ்வடைந்தால் அவர் சந்ததி இந்த பூமி இன்னும் நிரப்பிட்டு வருது பாருங்க. அதனால் அவர் வானத்தில் இருந்தாலும் நம்ம என்ன செய்கிறார், கண்ணோக்கி பார்க்கிறார். ஏசாயா 62 66:2 சொல்லுகிறது, உடைய வசனத்துக்கு நடுங்குகிறவரை நோக்கி பார்க்கிறார். உடைய வசனத்தை வாசிங்க
ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனே நோக்கி பார்ப்பேன்.
பாருங்க. நடுங்குகிறவனை ஜெபிக்கிறவர், கர்த்தருக்காய் பயப்படுகிறவர்கள், அவருடைய வார்த்தைக்கு பயப்படுகிறவர்கள் கர்த்தர் என்ன செய்றார்? பார்த்து ஆசீர்வதிக்கிறார். நோக்கி பார்த்து என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். மற்றவங்களையும் பார்க்குறாரு, அது வேற டிபார்ட்மெண்ட்டு. ஆமென். எகிப்திய சேனையை பார்த்தபோது குதிரைகள் உறங்கி விழுந்தது. அந்த பார்வை வேற. நம்மை நோக்கி பார்க்கிற விதம் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக, உயர்த்தும்படியாக, மேன்மைப்படுத்தும்படியாக வசனத்துக்கு நடுங்கிற நோக்கி பார்த்து அவனை ஆசீர்வதிக்கிறான். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாத்தான்வேலை சொன்னார், அத்தி மரத்தின் கீழ் இருக்கும்போதே அவன் என்ன நம்மளை ஒருத்தரும் பார்க்க மாட்டான்னு நினைக்கான். இந்த அனுதின கண்மலை தெரிஞ்சு கேட்ட அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒருவேளை உங்களை யாரும் பார்க்கலைங்கிற வருத்தம் இருக்கலாம், இல்லை யாருக்கு பார்க்காம இருக்குன்னு நீங்கள் ஒளிஞ்சிருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை பார்க்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் உங்களை விடுதலையாக்குவார். தேவன் உங்களுடைய சந்ததி என்ன செய்வார்? பெருக பண்ணுவார். அல்லேலூயா. அந்த தேவனை உறுதியாய் பிடித்துக் கொள்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, நீர் வானத்தில் இருந்தாலும் பரலோகத்தில் இருந்தாலும் வானாதி வானங்களில் வாசம் பண்ணி எங்களை நோக்கி பார்த்து எங்களை விடுவித்து ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாக இருக்கிற அப்படின்னா வார்த்தை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய கண்கள் நோக்கி பார்க்கிறபடினால் இஷ்டம், ஆசீர்வதிக்க போகிறபடினால் இஷ்டம். இயேசு நிமித்த ஜெபங்களுக்கு நல்ல பிதா. God bless you. நாளை காலை அனுதின கண்மலை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.